Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். Second Corinthians chapter five verse seventeen. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. If anyone is in Christ, he is a new creation. Old things have passed away, behold, all things have become new. Hallelujah. இன்றைக்கு வேத வசனம் சொல்கிறது, நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருந்தீங்க அப்படின்னா, நீங்க இயேசு கிறிஸ்துவ சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா காரியங்களும் அவருடைய கரத்துல விட்டு கொடுத்து அர்ப்பணிச்சு, நீங்க கர்த்தாவே என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பாவத்தையும் உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தினால என்ன நீங்க கழுவுங்கப்பான்னு சொல்லி நீங்க சுத்திகரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நீங்க கிறிஸ்துவுக்குள்ள நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில பழைய வாழ்க்கையில நீங்க செய்த காரியங்கள் எல்லாமே அது முடிந்தது. உங்களுடைய வாழ்க்கை ஒரு புதிய துவக்கத்துக்குள்ள இருக்குது என்று வேத வசனம் சொல்கிறது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அவங்க ஏதோ ஒரு பாவம் செஞ்சிருப்பாங்க, கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்கள் செஞ்சிருப்பாங்க. அந்த பாவத்தின் நிமித்தம் அவங்களுடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்க திடீர்னு ஏசப்பாவை அறிந்து கொள்வாங்க. அப்ப இயேசுவின் ரத்தத்தினால அவங்க கழுவப்பட்டு எல்லா பாவ கரைகள்ல இருந்து ஏசப்பா அவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து அவங்கள சுத்திகரித்து அவங்க இயேசுவுக்குள்ள வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க. அப்போ அவங்க திடீரென்று அவங்களுடைய பழைய வாழ்க்கை அவங்களுக்கு ஞாபகம் வந்து, ஐயோ நான் இந்த மாதிரி ஒரு பாவத்தை நான் செஞ்சிட்டேனே, ஐயோ நான் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சிட்டேனேன்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு குற்ற மனசாட்சி ஏற்பட்டு அவங்க அதனால வேதனையோட இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வேத வசனம் சொல்கிறது, நீ இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நீ இருக்கிற, உன்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் நீ கர்த்தரிடத்துல நீ அர்ப்பணிச்சிட்ட, இனி நீ பழைய காரியத்தை குறித்து நீ யோசிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏசப்பா உன்னை சுத்திகரிச்சு உன்னை ஒரு புதிய மனுஷியாக, ஒரு புதிய மனுஷனாக அவர் உன்னை மாற்றி விட்டார். நீ ஒரு புதிய சிருஷ்டியாக இருக்கிற அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்கிறது. அப்போ நம்ம பழைய காரியங்களை குறித்து நம்ம கவலைப்பட அவசியமே கிடையாது. நீங்க அப்படி பழைய காரியங்களை குறித்து யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அது நீங்க செய்கிற ஒரு தவறான காரியமாக இருக்கும். அப்ப நீங்க என்ன சொல்லணும், உங்களுக்குள்ளே நீங்க சொல்லிக்கோங்க, இயேசுவின் ரத்தத்தினால நான் கழுவப்பட்டுட்டேன், இயேசு என்னை மீட்டெடுத்துட்டார், பழைய காரியங்கள், பழைய அசுத்தம், பழைய பாவ பழக்கங்கள் எல்லாமே அது முடிஞ்சு போயிருச்சு, நான் ஒரு புதிய சிருஷ்டியாக இருக்கிறேன், நான் இயேசுவின் பிள்ளை, இயேசு என்னை நடத்துகிறார், நான் இயேசுவுக்காக வாழப்போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுக்குள்ளே சொல்லி நீங்க இயேசுவுக்காக எழும்புங்க. நிச்சயம் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால பார்க்க முடியும். பழைய காரியங்களை குறித்து யோசிச்சு யோசிச்சு இப்போ இருக்கிற நாட்கள்ல இயேசுவுக்காக அநேக காரியங்கள் செய்கிற அந்த காரியங்களை இழந்து போயிடாதீங்க. பழைய காரியங்கள் உங்களுக்கு நினைவு வருதுன்னு சொல்லி இப்போ இருக்கிற நாட்களை சந்தோஷமாக வாழ்றதை விட்டுட்டு நீங்க அதையே யோசிச்சு நீங்க கவலையோட நீங்க இருக்காதீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், பழையவைகள் எல்லாம் முடிஞ்சு போயிருச்சு, உன்னை புதிய சிருஷ்டியாக மாற்றிட்டேன், உனக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுத்துருக்கிறேன். நீ இனி பழச குறித்து யோசிக்காத, பழைய பாவத்துக்கு போகாத. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய துவக்கத்தை நான் வச்சிருக்கிறேன், அது எல்லாம் வச்சு நான் உனக்கு நேர்த்தியாக செய்து தருவேன்னு சொல்லி கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அதனால எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. பழைய காரியங்களை குறித்து யோசிச்சு நீங்க உங்களுக்குள்ளேயே நீங்க யோசிச்சு கவலைப்பட்டுக்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுத்திருக்கிறார். சந்தோஷமா வாழுங்க. நீங்க சந்தோஷமா வாழணும்னு சொல்லி தான் இயேசு விருப்பப்படுகிறார். இயேசு உங்களை ரட்சித்தார். இயேசு உங்களை பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார். ஐயோ நான் கரப்பட்டு போயிட்டேன்னு நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. இயேசு உங்களை பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார், புதிய துவக்கத்தை கொடுத்திருக்கிறார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, பிள்ளைங்களுடைய பழைய வாழ்க்கையில ஆண்டவரே அசுத்தமான வாழ்க்கையிலேருந்து பிள்ளைங்களுக்கு ஒரு விடுதலை நீங்க கொடுத்தீங்க. இந்த நாள்லயே ஆண்டவரே ஏசப்பா பழைய காரியங்களை குறித்து யோசிச்சு ஆண்டவரே ஏசப்பா அவங்க கவலையோட இருக்கிறாங்க. ஆண்டவரே நீங்க தகப்பனே ஏசப்பா எல்லா தகப்பனே ஏசப்பா அந்த டிஸ்டர்பன்ஸை நீக்கி போடுங்க. புதிய துவக்கத்துல ஆண்டவரே ஏசப்பா அவங்க உங்களுக்குள்ள சந்தோஷமாக வாழ நீங்க உதவி செய்யுங்க. நீங்க தகப்பனை விடுதலை கொடுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்க இப்ப இயேசுவின் பிள்ளைகள். அதனால நீங்க எதை குறிச்சும் கவலைப்பட வேண்டாம். ஏசப்பா உங்களை பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார். ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாற்றிட்டார். இனி நீங்க சந்தோஷமாக வாழுங்க, இயேசுவுக்காக வாழுங்க. நிச்சயம் இயேசு உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.